தொண்டையில் ஏதோ அடைக்கிற மாதிரி இருக்குது சார், முழுங்க கஷ்டமாக இருக்குது சார்னு சொல்லுவாங்க. இது எதனால வருது தெரிஞ்சுக்கணுமா? ஜேஆர் டீமை ஃபாலோ பண்ணுங்க. ஹாய், நான் உங்கள் டாக்டர் ஜானகிராம் பேசுகிறேன். இப்போது நிறைய பேர் என்ன செய்வாங்க, வரும்போது சார் எனக்கு வந்து தொண்டை வந்து அடைக்கிற மாதிரி இருக்குது சார், ஏதோ உள்ள லம்ப் இருக்க மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால வருது? முழுங்க முடியாமல் கஷ்டம் இருக்கும். நைட் டைம் எழுந்தோடனே காலையில் ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கு மெயின் காரணம் அப்படின்னா acid reflex. அதாவது வயிற்றுல வந்து அமிலம் சுரக்குது, அது வந்து எருக்கழிச்சுட்டு வந்து தொண்டையை பாதிக்கும். இதுக்கு பேர் எல்பிஆர்டின்னு பேர், லரிங்கோ ஃபெரிஞ்சியல் ரிஃப்ளெக்ஸ் டிசார்டர்னு பேர். ஸோ இதில் என்ன ஆகும் அப்படின்னா ஏதோ ஒரு ஏதோ அடைச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி வயிறு எரிச்சல் ஏற்படலாம், நெஞ்செல்லாம் எரிச்சல் ஏற்படலாம், சில பேர் குரல் மாற்றம் ஏற்படலாம், சைனஸ் பிரச்சனை வரலாம், இரும்பல் வரலாம். ஸோ இதெல்லாம் அதோட ஒரு சிம்டம்ஸ். ஸோ அந்த மாதிரி இருந்தால் யூஸ்வலாக நாங்கள் என்ன செய்வோம்னா, நீங்கள் ஒரு இஎன்டி டாக்டர்கிட்ட பார்க்கணும். பார்த்தோன்னா அவங்க வந்து எண்டோஸ்கோபி பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தோன்னா தெளிவாக இதோட சயின்ஸ்லாம் தெரியும். இந்த குரல் நானில் கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கும், அந்த இடம்லாம் கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கும். அதை பார்த்தோன்னே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் இது வந்து எல்பிஆர்டின்னு. இது ரொம்ப காமன், பத்து பேரில் நாலு பேருக்கு இப்போ இருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னா நிறையா ஸ்ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி ரொம்ப யோசிக்கிறது, நிறையா செல்ஃபோன் பார்க்குறது, அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி நிறைய பேர் செல்ஃபோன் வச்சு பார்த்துட்டே இருப்பாங்க, காரமாக சாப்பிட்றது, வேளா வேலைக்கு சாப்பிடாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து காரணங்கள். ஸோ இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் சில அட்வைஸ் கொடுப்போம். என்ன அட்வைஸ் அப்படின்னா, படுக்கும்போது ரெண்டு தலானி வச்சு மேல் நோக்கி வச்சு தலையை வச்சு படுத்துக்கோங்க, வேளா வேலைக்கு சாப்பிடுங்க, பிளான் டயட் சாப்பிடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி சில மாத்திரைகள்லாம் கொடுத்தா இதை கம்ப்ளீட்டாக சரி பண்ணிடலாம். யூஸ்வலாக இந்த மாத்திரைகள் வந்து கொஞ்சம் தொடர்ந்து சாப்பிட வேண்டியிருக்கும். மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் அந்த மாதிரி சாப்பிட வேண்டியிருக்கும். சாப்பிட்டா இதை கம்ப்ளீட்டாக சரி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், சின்னதாக ஒரு லைக் பட்டனை தட்டுங்க.